THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. செங்குன்றத்தில் 1500வது மிலாதுன் நபி விழா. சென்னை செங்குன்றத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது புகழ்பாடும் பேரவை மற்றும் ஆசிகுர் ரசூல் பேரவை இணைந்து நடத்தும் 1500வது மிலாதுன் நபி விழா, நாகூர் நாயகத்தின் கந்தூரி விழா மற்றும் எஸ். எஸ். கலந்தர் மஸ்தான் ரஹிமானி அலிம் விருது வழங்கும் முப்பெரும் விழா நேற்று மாலை செங்குன்றம் நாரவாரிக்குப்பம் இலாஹி பள்ளிவாசல் வளாகத்தில் உலமா பெருமக்களின் சிறப்புரையுடன் இஸ்லாமிய மக்களின் பிரார்த்தனையுடன் விமரிசையாக நடந்தது. சென்னை சண்முகபுரம் மதீனா மஸ்ஜித் பள்ளிவாசல் தலைமை இமாம் மவ்லவி அலாய் எம். முகமது அலி தாவூதி கிராஹத் ஓதி விழாவை துவக்கி வைத்தார். இந்த விழாவிற்கு செங்குன்றம் மஸ்ஜிதே ஆயிஷா பள்ளிவாசலின் தலைமை இமாம் மவ்லவி அலால் டாக்டர் என். ஏ. காஜா மொய்தீன் ஜமாலி தலைமை தாங்கி வாழ்த்துரை வழங்கினார். துணை இமாம் அபுல் அசன் பிலாலி விழாவை ஒருங்கிணைத்து தொகுத்து வழங்கினார். செங்குன்றம் ஆயிஷா பள்ளிவாசல் மற்றும் சுற்றுவட்டார அனைத்து பள்ளிவாசல் நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். பேரவை நிர்வாகிகள் மற்றும் உலமா பெருமக்களும் வாழ்த்துரை வழங்கினர். சென்னை கைருல் ஃபரியா மகளிர் கல்லூரி முதல்வரும் மவ்லானா ஹலால் டாக்டர் எம். ஷேக் அப்துல்லா ஜமாலி மற்றும் அடையாறு குராசானி பீர் மஸ்ஜித் தலைமை இமாம் எஸ். எஸ். அகமது ஃபாஜில் பாகவி ஆகியோர் விழா சிறப்புரை வழங்கினர். விழாவில் செங்குன்றம், மொண்டியம்மன் நகர், பாடியநல்லூர், வடகரை, புழல், காவாங்கரை சுற்று வட்டாரங்களை சேர்ந்த இஸ்லாமிய பெருமக்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். அனைவருக்கும் மாலையில் நோன்பு கஞ்சியும் இரவு உணவு விருந்தும் அளிக்கப்பட்டது. இறுதியில் விழாவில் இலாஹி பள்ளிவாசல் தலைமை இமாம் மவ்லவி அப்சலுல் உலமா எம். முகமது ஆஷிக் மன்பயி அவர்கள் நன்றி கூறினார். செய்திகளை உடனுக்குடன் காண THAMARAI TAMIL NEWS சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.